வணக்கம், நான் உங்கள் jothidar balu. மேச லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு லக்கணாதிபதியான செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்தில் மறையும் போது ஆறாம் இடத்திற்குரிய கிரகமான புதன் பகவான் ஆறாம் இடத்திலே ஆட்சி பெற்றிருக்கும் போது செவ்வாய் திசை புதன் திசை காலங்களில் சிறப்பான பலன்களை தரமாட்டார்கள். மேச லக்கணம். மேச லக்கணத்திற்கு லக்கணாதிபதி செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்தில் இருக்கிறார். இந்த செவ்வாய் பகவானுக்கு இடம் கொடுத்த கிரகமான புதன் பகவான் ஆறாம் இடத்திலே ஆட்சி பெற்றுகிறார். இந்த கிரகநிலை சிறப்பில்லாத ஒரு கிரகநிலை. எனவே செவ்வாய் திசை புதன் திசை காலங்கள் மேச லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு அதனுடைய திசாபுத்தி காலங்களில் நன்மையை தரமாட்டார்கள். எனவே லக்கணாதிபதிக்கு இடம் கொடுத்த கிரகம் ஆறு எட்டு பன்னெண்டாம் இடங்களில் மறையக்கூடாது. லக்னாதிபதிக்கு இடம் கொடுத்த கிரகமும் ஆறு எட்டு பன்னெண்டாம் இடங்களில் மறையக்கூடாது. நன்றி, வாழ்க வளமுடன்.